பொலிட்டிக்கல் இம்பேக்ட் என்ற ஒரு விஷயத்தை vijay இந்த ஓராண்டுல உருவாக்கல, இன்னும் சில ஆண்டுகள் அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற ரவீந்திரன் துரைசாமி விமர்சனத்திற்கு தமிழக வெற்றி கழக தொண்டர் பதில் கூறியுள்ளார். பொலிட்டிக்கல் இம்பேக்ட் இல்லைன்னு எதை வச்சு சொல்றாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல்ல பலம் நிரூபிச்சிருக்கணும், இடைத்தேர்தல்ல பலம் நிரூபிச்சிருக்கணும், அப்படின்னா தான் கூட்டணிக்கு வருவாங்க என்ற கருத்துக்கள் எல்லாம் அவர் முன் வச்சிட்டு இருக்காரு. ஆனா அவரு ஒரு விஷயத்த மட்டும் லாபகமா மறைச்சிட்டாரு. அதுதான் ஏன்னே தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரு பிரபல சேனலுக்கு கொடுத்த பேட்டியில ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே ஐம்பது சதவீத ஓட்டுகளை பெற்று எம்ஜிஆர் போல வருவாரு, அதுதான் என்னோட கருத்து கணிப்பு அப்படின்னு சொன்னாரு. நான் இப்போ என்ன கேட்கிறேன்னா, அரசியல் கட்சியே தொடங்காத திரு ரஜினிகாந்த் அவர்கள், எந்த தேர்தலையும் பங்கேற்காத திரு ரஜினிகாந்த் அவர்கள், நாடாளுமன்ற தேர்தலை தவிர்த்து சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் வரேன்னு சொன்ன ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்றிடுவார் என்று கணிக்கிறேன், ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்து எம்ஜிஆராக உருவெடுப்பார் என்று கணிக்கிறேன் என்று சொன்னார் இந்த ரவீந்திர துரைசாமி ஐயா. கட்சியே தொடங்காத ரஜினிகாந்த் அவர்களையே ஐம்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்று பேசியிருக்கக்கூடிய இவர் இன்று கட்சி ஆரம்பித்து ஒரு கோடி உறுப்பினர்களையும் இணைத்து கட்சி ஆரம்பித்து ஒரு வருடத்தையும் வெற்றிகரமாக முடித்த தலைவர் விஜய்க்கு பொலிட்டிக்கல் இம்பேக்ட் இல்லை என்றும் இதுவரைக்கும் எந்த தேர்தலையும் பலத்தை நிரூபிக்கவில்லை என்றும் விமர்சிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பேசியுள்ளார் தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ரமேஷ் அவர்கள்.